ஏறி வந்துட்டேன் டக்குன்னு. ஓ, அவ்வளோ அருள் வந்திருக்கிறேன் எனக்கு.
வணக்கம் குமார் அண்ணா.
வணக்கம்.
நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டீங்க என்ன மாதிரி? இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண போய் பாருங்க இப்படி இருந்து. எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே போட்டு கிளம்பிட்டு போய் கொண்டிருக்கிறோம். இந்த மண்டபத்தெல்லாம் சாப்பிட போகிறோம். பூசையெல்லாம் முடிச்சு பார்த்தீங்களா, லட்சுமி வந்துட்டா பாருங்க. கோயிலிருந்து போட்டில் ஏறிட்டோம். இனி அப்படியே விட்டா போகும். ஹாய் வணக்கம் மக்களே, எப்படி இருக்கிறீங்க மக்களே? இன்னும் ஒரு புது காணொலியில் உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை நிற்கிறேன் மக்களே. பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான வெயில் மக்களே. பாருங்க, சரியாக வேர்த்து போச்சு, எல்லாம் வேர்த்து வேர்த்து கொண்டு இருக்குது. நான் வரும்போது கொஞ்சம் வெள்ளையாக இருந்தால் இங்கே வந்து சரியாக கருத்துட்டேன் மக்களே. பாருங்க, கருத்துட்டேன். அதில் நான் கவலையாக இருக்குது. என்ன செய்கிற, எடிட் பண்ணி கொஞ்சம் வெள்ளையாக நான் போடுறேன் என் முகத்தை. நோ ப்ராப்ளம். வெள்ளையாக போட நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. சரியாக கருத்து போனேன். ஆனாலும் கருப்புனாலும் கொஞ்சம் அழகானபடியாக தான் இருக்கேன். ஓகே, காமெடியாக கதைக்கிறேன்னு சீரியஸாக எடுக்காங்க. மற்றது என்னென்னு சொன்னால், இன்றைக்கு நீங்கள் என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், நான் இன்றைக்கு நயினாதீவு கோயிலுக்கு போக போகிறேன். அதுதான் நீங்கள் வீடியோ பார்க்க போகிறீங்க. நானும் முதல் தடவை தான் இந்த கோயிலுக்கு போக போகிறேன். நான் நிறைய தடவை யூடியூப்பில் இந்த கோயிலை பார்த்துருக்குறேன். பார்த்தபடி எனக்கு போகணும்னு விருப்பமாக இருக்குது. அதால் இன்றைக்கு போக போகிறேன் கோயிலுக்கு. அதை நீங்கள் வீடியோ வழியாக பார்க்கலாம். மற்ற நீங்கள் யாராவது இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறீங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை தட்டி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும். நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வேறு நீங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் மக்களே. வாங்கோ அப்படியே வீடியோக்குள் போகலாம்.
இப்போ வந்து நாங்கள் புங்குடி பாலத்துக்கிட்ட வந்துட்டோம். பாருங்கள், புங்குடி பாலத்தால் போய் நிற்கிறோம். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இடத்து ரெண்டு சைட்டும் கடல், நடுவில் இன்னும் அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. இதில் போய் நிற்கிறோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தால் நயினாதீவுக்கு போடுவோம். பாலத்தை பார்க்க நல்லா தான் இருக்குது, அழகாக தான் இருக்குது. பாருங்க என்ன வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா? எப்படி இருக்குது பாருங்க மக்களே. பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, இப்போ நயினாதீவுக்கு வந்துட்டோம். பார்த்தீங்களா? கிட்ட வந்துட்டோம். இப்போ போய் கொண்டிருக்கிறோம் இந்த வழியால். பாருங்க, இந்த ரோட்டால் அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க என்ன வழின்னு பார்த்தீங்கன்னா, மழை நேரத்துலலாம் உடம்பெல்லாம் தண்ணி நிற்குமா சைட் பக்கம், ரெண்டு சைட் பக்கத்துலேயும். ஏன்னா சரியான மழை பெய்தா தண்ணி நிற்கும். இப்போ வற்றி நிற்கிறபடியாக தெரியலை. தண்ணி கொஞ்சம் வற்றிட்டு நின்று தண்ணிகள் எல்லாம். இது கடல் சைட் தானே, அப்போ அப்படி இருக்கும். பாருங்கள் என்ன வடிவாக இருக்குன்னு இடத்த பார்த்தீங்களா? அப்படியே போய் கொண்டு நிற்கிறோம். ஒரு வாகனம் ஒன்று வருது.
விளத்தலாம். ஓகே, சின்ன ரோட்டு தான், ஓரளவு பரவாயில்லை, விளத்தக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால நிறைய பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால பாருங்க, நிறைய மாடுகள் வந்து தண்ணி குடிச்சு நிற்கிது பார்த்தீங்களா? வெயில் காலத்தில் இப்படி நிற்கிது மாடுகள் பாருங்க. உள்ளே போய் தண்ணி வெக்க தானே, சரியான வெக்க தானே. நிறைய மாடுகள் இங்கே ரோட்டு ரோட்டாக மேய்ஞ்சுட்டு இருக்கும். வயல் வெளியே இருக்குன்னு கூட நிறைய அப்படி இருக்குது இங்கே மாடுகள் எல்லாம் பாருங்க. தண்ணியெல்லாம் வற்றி தொங்கலுக்கு போட்டுது பார்த்தீங்களா? நல்ல நல்ல லொக்கேஷன் பாருங்க. கிட்ட சூம் பண்ணி காட்டணும் உங்களுக்கு பாருங்க. அப்படி மாடெல்லாம் படுத்துருக்கு பார்த்தீங்களா? நல்லா மேய்ஞ்சி போட்டு தண்ணி குடிச்சிட்டு படுத்திருக்கிறோம். அவங்கள பாருங்க, நடுக்கடலுக்கு வந்து நிற்கிது. நடுவில் பாருங்க, தண்ணிக்கு ரெண்டு மேயுது உண்டு பாருங்க. உங்க மேயுதுல தண்ணி குடிக்குது, சாரி தண்ணி குடிக்குது பாருங்க. அப்படியே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அங்கே எல்லாம் அப்படி இருக்குண்டு நிறைய மாடு நிறைய மாடு நிற்கிது பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால பாருங்க, வெள்ளைக்காரர் எல்லாம் வந்து நிற்கணும். கொள்ளிடையில் பாருங்கள், மோட்டர் சைக்கிள் எல்லாம் வந்து நிற்கணும். மோட்டர் சைக்கிள் எடுத்து வாடகைக்கு எடுத்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. நல்லா என்ஜாய் பண்ணுறாங்களா அவங்க. எங்களோட நாடு அவங்களுக்கு பிடிக்கும். என்ன வெயில் நாடு தானே, அப்போ வருவாங்க கூட அது அடிக்கடி. பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டு வர்றதுக்கிட்ட வந்துட்டோம். இதில் வந்து வாகனங்களை கொண்டு வந்து விட்டுட்டு தான் கூடுதலாக போகிறது ஆட்கள் எல்லாம் போட்டில். அப்போ வாகனம் விடுற இடத்துக்கு வந்துட்டோம். இது வந்து பெரிய கடல் தானே. அப்போ அதால் நாங்கள் போட்டெல்லாம் போக போகிறோம். போட்டில் இருந்து அப்படியே போய் கொண்டு இருக்க போகிறோம். இப்போ பாருங்க, இப்போ போய் கொண்டிருக்கிறோம் கிட்ட போட்டு வர்ற இடத்துக்கு. இப்படி பாருங்க, இஞ்சால எல்லாம் பஸ்ஸுகள் எல்லாம் வந்து நிற்க பார்த்தீங்களா? நிறைய பஸ்ஸுகள் நிற்கிது. லைன் பஸ் எல்லாம் வந்து நிற்கிது. லைன் பஸ் வாரதாம் யாழ்ப்பாணத்துலேருந்து இங்கே. அங்கே கடைகள் எல்லாம் இருக்குது பாருங்க. கடைகள் எல்லாம் நிறைய நிறைய கடைகள் இருக்குது. நொங்கு கடைகள் எல்லாம் இருக்குது. இதில் மாடு ஒன்று போகிறேன். இங்கே இங்கே தொப்பி கடை இருக்குது. அப்படியே நேரு போகிறோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இந்த இதெல்லாம் போகணும். இந்த பாதையால் போய் அங்கே போய் போட்டில் ஏற போகிறோம் பாருங்க. பார்த்தீங்களா பாலத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? உண்மையாக பார்க்க இந்த இடம் ஒரு நல்லா இருக்குது, அழகாக இருக்குது பார்த்தீங்களா? லொக்கேஷன் வந்து நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்படியே போகிறோம் போகிறோம் போய்கொண்டு இருக்குது பாருங்க. இதில் போய் வாகனம் கொண்டு வந்து எங்களை விட்டுட்டு வாகனம் திரும்பிடும். திரும்பி அங்கே போய் நிற்கும். இப்போ வந்து நாங்கள் வந்து வந்து இதாக நடந்து வந்து திருப்பி வாகனத்தில் வந்து ஏற வேண்டியதான். பாருங்க, கிட்ட போட்டோம் பாருங்க. போட்டு கிட்ட நிறைய போட்டுகள் நிற்கிது, மாறி மாறி ஓடும். பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்ட வந்துட்டோம் பாருங்க. நிறைய வாகனம் நிற்கிது பார்த்தீங்களா? போட்டு வர இடத்துல எல்லாம் வந்து ஆக்களை ரக்கி ரக்கி விட்டுட்டு போகுது வாகனங்கள் பாருங்க. எல்லாம் அங்கேருந்து சனங்கள் எல்லாம் கோயிலெல்லாம் கும்பிட்டுட்டு வரையினம். போட்டில் வந்து ரங்கி கொண்டிருக்கணும் ஆக்கள். இங்கேருந்து போகிறாக்கள் போயினோம், அங்கேருந்து வாராக்கள் வரையினம். பாருங்க எப்படி இருக்குண்டு.
வந்துட்டோம் பாருங்க. இந்த லெவல் தான் வந்து நாங்கள் பார்த்தீங்களா? இந்த லெவல் தான் இந்த பஸ்ஸில் வந்து நாங்கள் இப்போ எல்லாரும் அப்படி உள்ளே போக போகிறோம். இந்த சனங்களை வந்து நிற்கிறோம். எல்லாரும் போட்டு வரீங்க. நாங்கள் இப்போ உள்ளே போக போகிறோம். வாகனங்கள் சத்தத்தை ஒன்று கேட்டிருக்காங்க எனக்கு. இந்த வாகனத்தில் வந்து நாங்கள் போட்டில் ஏற போகிறோம். வந்து நாங்கள் ஜெகஜெல்லாம் தந்தான் விடுவாங்க. பாருங்க, இந்த போட்டெல்லாம் போக போகிறோம்.
கோயில் வந்து அங்கே இருக்கு பாருங்க, காட்டுறேன். கோயில் அங்கே இருக்குங்க. சூம் பண்ணி காட்டுறேன். தெரியுதா கோயில் பாருங்க. இதெல்லாம் போக போகிறோம் போட்டில். இந்த போட்டெல்லாம் ஏற்ற போயணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ஏற்ற போயணும். ஆகலையெல்லாம் சேரட்டும். தேங்காய் மாமா, தேங்காய் வரீங்களா? தேங்காய் வரீங்களா மாமா? தேங்காய் என்ன கும்பிட்டு அடிங்க எங்களை. என்னாச்சு அடிச்சு வேண்டியா என்ன? எல்லாரும் வந்துடுமா? இதுக்குள்ளாம் போக போகிறோம். எடுங்க எடுங்க, ஒன்று பாதுகாப்பு போடுங்க எல்லாரும். பாதுகாப்பு முக்கியமா? இது போட்டு தான் நாங்கள் போகணும். இது போய் எங்களோட பாதுகாப்புக்கு தானே. நான் மோட்டர் சைக்கிளில் வரேன். நான் மோட்டர் சைக்கிளில் வரேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, ஜகஜெல்லாம் போட்டாச்சு. அங்கே எல்லாம் நிற்கிறாங்க. உள்ளக்காரெல்லாம் வந்து நிற்கணும் பார்த்தீங்களா. உள்ளே போவோம், உள்ளே போய் காட்டுறோம் உங்களுக்கு. போட்டில் போய் மேலே நிற்க விட மாட்டேன், அதான் பிரச்சனை. இதுதான் இன்ஜின் பாருங்க. இதுதான் நாங்களை கொண்டு போக ஸ்டார்ட் பண்ணால் சரி, சனமண்டா மேலே நிற்கிறோம் பாருங்க. கடல் பெரிய கடலாம். இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண போய் பாருங்க இப்படி இருந்து போகிறோம். இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ஸ்டார்ட் பண்ணப்படுது. வேற ரெடி. இதை நம்பி தான் போகிறோம். ஆட்டோ மேலே எங்களோட சேர்ந்து ஆட்டோ இதுக்கால இன்ஜின் போய் இதுக்கால வேறு எல்லாரும் இப்போ ஆக்கள் வந்து நிற்கிறேன் நேரம். இப்போ நாங்கள் கோயிலை நோக்கி போய் கொண்டு நிற்கிறோம். ரோட்டில் இந்த தம்பி தான் ஓடுறேன். ரோட்டு அதான் ஓடிக்கொண்டிருக்கிறேன் போட்டு. ரோட்டில் போய் கொண்டிருக்கிற மக்களை பாருங்க. ஜாக்கெட் எல்லாம் போட்டு கீழே ஆக்கள் நாங்கள் மேலே நிற்கிறோம். இன்ஜின் சத்தது சவுண்ட் வருது தெரியல. பாருங்க.
தண்ணியை பாருங்க, வாசம் போது போதும். நல்ல பச்சை தண்ணி வேணும். வந்துட்டேன், கரைக்கு வந்துட்டேன் பாருங்க. போட்டு எல்லாம் நிற்கிது. அடுத்த போட்டு ரெடியாக இருக்கு. இங்கே அந்த ஆக்களை கொண்டு போவோம் பாருங்க. கோயிலுக்கு வந்துட்டேன் பாருங்க. பாருங்க, எல்லாரும் தெரியும் பாருங்க. எல்லாம் வந்துட்டேன் பாருங்க. எல்லாரும் வந்து ஆட்டோல எல்லாம் போகுது பாருங்க. போட்டில் பாருங்க. அப்படியே போகிறோம் உள்ளுக்கு. முதல் முதல்ல வாரம் அப்படி இருக்க பாப்போம் உள்ளுக்கு போய். ஓகேங்க, பூசை துவங்கிட்டு வரீங்களா? வாங்க பாருங்க, கடல் சூழ்ந்து எப்படி இருக்குன்னு பாருங்க கோயில். நல்ல வடியாக இருக்கு கோயில். 20 நிமிஷம் ஓட்டம் தான். போட்டில் ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளே வந்துட்டோம். நல்லா இருந்தது, நல்லா ஸ்மூத்தாக வந்து சேர்ந்தோம். விகாரை இருக்கும் அதிலோட கட்டத்தில் தெரியல, அதில் இருக்கும் விகாரை. பார்த்தீங்களா? கோயிலை பாருங்க, சரியான வெயில். ஒவ்வொரு நாட்டுக்காரெல்லாம் வந்து நிற்கிறேன் பாருங்க.
பூசை துவங்கிட்டு போல. இடங்களை பாருங்க, அப்படி நல்ல குளிர்ச்சியாக இருக்கு, மரங்கள் நல்லா இருக்கு. இந்த முதல் முதல்ல வந்து எனக்கு சந்தோஷமா இருக்கு இந்த கோயிலுக்கு. பாருங்க, உள்ளுக்கு வீடியோ பிடிக்க முடியாது, வெளியில பிடிக்கலாம் வீடியோ. நான் உள்ளுக்கு பிடிக்க முடியாது. அப்போ நான் வெளியில உங்களை காட்டிட்டு இந்த உள்ளுக்கு காட்ட முடியாதானே, எல்லோட்டு இல்லையா உள்ளுக்கு பிடிக்க. அர்ச்சனை எடுக்க போகிறோம் நாங்கள். இதுக்கெல்லாம் அர்ச்சனை செய்கிறது. இப்படி வாங்கிட்டு கோயிலுக்குள்ளே போக போகிறோம். இதுக்கெல்லாம் அர்ச்சனை, அர்ச்சனை கடையை நட கையில். ஓ, இது மணல் பெருசாக சுடுது இல்லை, இணல் தானே. கோவில் அர்ச்சனை கடையாம். அர்ச்சனை வாங்கிட்டு உள்ளுக்கு போகிறோம். பார்த்தீங்களா மக்களே? கலவரோட வாங்க, கால் கலவரோட வாங்க. ஆ, நல்லா காலை கழுவிட்டு தான் போகணும் உள்ளுக்கு. பூசை துவங்கிட்டு நாங்கள்
வாழையில வந்து பொங்கல் தெரியணும். நன்றி. நாங்கள் பொங்கல் சாப்பிட்றோம், வாழையில பொங்கல் சாப்பிட்றோம் பாருங்க. ஸ்வீட்டாக இருக்கும். கோயிலில் வந்து தந்திருக்கணும். நான் கும்பிட்டுட்டு வந்து வெளியில் வர பூக்கள் தந்திருக்கேன் பாருங்க. நான் சாப்பிட்றேன். கோயிலை சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. மணல் வந்து சரியாக சுடுவது கால் பாருங்க. அப்படியே வீடியோ எடுத்துக்கு நிற்கணும் உங்களை காட்டுறதுக்கு. பார்த்தீங்களா அப்படி இருக்குன்னு. பின்பக்கம் இந்த கோயில் பின்பக்கம் எது முன்பக்கம் எது பின்பக்கம்னு தெரியல பாருங்க. எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு. இல்லை பார்த்தீங்களா? இது பார்த்தீங்களா? பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க உங்களுக்கு. இந்த மண்டபத்தெல்லாம் சாப்பிட போகிறோம். பூசையெல்லாம் முடிச்சு புக்கையும் சாப்பிட்டு இப்போ சாப்பிட போகிறோம். இங்கே மெரினம் பாருங்க, ரொம்ப பாருங்க. பார்த்தீங்களா? வாழையில எல்லாரும் வடிவாக கவனிக்கணும் பாருங்க. கோயிலுக்கு வந்த பக்தர்கள் எல்லாம் வடிவாக கவனிக்கணும் பாருங்க. பார்த்தீங்களா?
என்று சொன்னால் சாப்பிட்டு வழியில் வந்துட்டேன். கோயில் சாப்பிட்றேன்னு சொல்லி வெளியில் சூப்பராக இருக்குது. வடிவாக கவனிச்சிடும். பக்தர் மேலே வடிவாக நீட்டாக பராமரித்து வடிவாக சாப்பாடெல்லாம் போட்டு பராமரித்து வடிவாக வயிறு வயிறு எல்லாரும் சாப்பிடு பண்ணி தான் வெளியில் விடியணும். வடிவாக கவனிச்சிடும். நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. நல்ல சூப்பராக இருந்தது. வேறு என்ன மக்களே, அப்படியே அங்கே போக போகிறேன். அங்கே போய் அப்படியே பார்ப்போம் வாங்க. அங்கே போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். அங்கே போகலாம், அப்படியே வாங்க. வணக்கம் மாமா.
வணக்கம்.
நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து நிறைய காலமாக வாரீங்களா? நான் ஃபஸ்ட் டைம் தான் வாரேன்.
ஓ,
இந்த கோயிலை பற்றி இருக்க மக்களுக்கு சொல்லுங்கள், என்ன மாதிரி என்ன மாதிரி?
என்னண்டா அந்த கோயில் ஒரு பிரபலியமான வரலாறு படைத்த கோயில் நயினாதீவு.
ஓ
அது உருவாகின ஒரு மரப்பொந்துக்க கரை வேலை செய்து கொண்ட தொழிலாளிகள் பார்த்தெடுத்து கொண்டு வந்து உருவமாக்கினது, கோயிலை உண்டாக்கினது.
ஆ ஆ ஓ
அதான் நயினாதீவு.
வந்து
தீவன் பாலம் அமைக்க மாட்டோம், ஆண்டவனான வந்து போகணும்னு சொல்லி வரலாறு படைத்த கோயில் இது.
ஓ ஓ
மற்றது சனம் ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வந்து கொண்டிருக்கு தினமும்.
ஓ ஓ
அந்த தினமும் அவ அருளை கொடுத்து கொண்டே இருக்கிறார் எல்லா மக்களுக்கும்.
ஓ
அவாட்ட வாடகைக்கு ஒருவருக்கும் மக்களால் தீங்கொண்டும் இல்லை, ஒரு காலமும் இல்லை. முந்தி ஒரு காலத்தில் வள்ளங்கள் பிறண்டதுதான், இப்போ ஒரு காலமும் பிறலையில்.
ஆ
ஒரு காலத்தில் இப்போ 50-60 வருஷத்துக்கு முதல் அந்த கப்பல்கள் பிறண்டது.
ஆ நடந்ததா?
ஓ, நடந்து இத்தனை பேர் செத்திருக்கணும்.
சம்பவம்.
அது பிறகு ஒன்றும் நடக்கவில்லை, நடக்கல.
ஆ இப்போ ஒன்றும் அப்படி இல்லை என்ன?
இப்போ ஒன்றும் இல்லை,
போட்டில் வாரது ஒரு
ஒரு பயமில்லை. அப்போ ஒரு இருக்கிற மாதிரி தான் இருக்கும், அது வந்து கொண்டே இருக்கும்.
வந்துட்டு இருக்குங்க.
ஓ
மற்ற இந்த திருவிழா முடிஞ்சது போன மாதம்.
ஓ, ஆடி மாதம் துவங்கும் திருவிழா.
ஆ
அது தொடங்கினால் 16 நாளும் கொண்டாட்டம் தான்.
நீங்கள் வந்துனீங்க திருவிழாவுக்கு?
திருவிழாவுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் இங்கே கோயிலுக்கு.
நீங்கள் அடிக்கடி வாரதா?
வார நாங்கள் நெடுக வந்து கொண்டே இருப்போம். அவன் அருள் இந்த நேரம் எங்களுக்கு கிடைக்கும்.
ஆ
இப்பவும் நான் மேலே போனால் டக்குன்னு போகணும்னு இருந்து திடீர்னு எனக்கு அருள் கிடைச்சு. டக்குன்னு ஏழாவது அந்த போயிலாவுன்னாச்சா உடனே ஏறி வந்துட்டேன் டக்குன்னு.
சரி வந்துட்டீங்க.
ஓ, அவ்வளோ அருள் வந்திருக்கிறேன் எனக்கு.
ம் ம் ஓ, எந்த இடம் வாக்கலாம்?
அப்படியான அம்மாளாச்சு. ம். இந்த நேரம் வாங்க சாப்பாடு எக்கச்சக்க சாப்பாடு.
நல்ல சாப்பாடு.
ஓ, சாப்பாட்டுக்கு குறை இல்லை.
பத்து ரூபா வடியாக கவனிச்சிருவீங்க
ஓ, எத்தனை மண்டபங்களுக்கு 15 மண்டபம் இருக்கு.
இருக்கு இல்லையா?
ஓ, சரியான சனம்.
ஓ சரியா சார்.
உபரையும் சாப்பிடாம போயிடலாம். சாப்பாடு இந்த 3-4 கறி வந்தாலும் அவ்வளோ டேஸ்ட் தான்.
ஓ நல்ல சாப்பாடு நான் சாப்பிடுவேன்.
ஓ, சாப்பாட்டுக்கு குறை இல்லை. இங்கே எல்லாரும் அந்த மாதிரி கவனிப்பாங்க, கொள்வாங்க.
ஓ
இல்லை இருக்க இல்லாத ஆட்களுக்கு எல்லாரும் கதிரை போட்டு சாப்பாடு கொடுப்பாங்க.
ம் ம் வாழையில சாப்பாடு
பிரச்சனை ஒன்றும் இல்லை. வாழையில தான் எல்லாருக்கும் வாழையெல்லாம் போட்டுக்கிறோம்.
நல்லா இருந்தது.
ஓ
மற்ற வந்து நானும் ஃபஸ்ட் டைம் வந்தபடியே எனக்கும் நல்ல அனுபவம் இது.
ஓ,
புது அனுபவம் தானே இது. நல்லா இருந்து.
வெளிநாட்டால இருந்து வர்றவங்களுக்கு 3 பேரும் இங்கே வந்து தான் போயிடும்.
வெளிநாட்டு வராங்க வாரீங்க.
சிங்களவர் வெள்ளக்காரர் முழு பேரும் இங்கே ஓ, எல்லாரும் வந்தான் போயிடும்.
ஓ நிறைய வெள்ளைக்காரர் வந்து கும்பிட்டு
அப்போ ஒரு பிரபலியமான அம்மனாச்சியாக இருக்கிறா.
நன்றி.
நன்றி, ஓகே.
நன்றி நன்றி நன்றி. இது என்னுடைய மாமா தான், அவர் எங்கூட வந்தவர். அவரையும் போட்டி. வணக்கம் குமார் அண்ணா.
வணக்கம்.
நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டீங்க என்ன மாதிரி கோயிலுக்கு, அதை பற்றி சொல்லுங்க. என்ன மாதிரி?
இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறோம். நல்ல சந்தோஷமா இருக்கு. இப்போ ஃபஸ்ட் டைம் வந்தபடியால் எங்களோட ஃபேமிலியோடு சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கிறோம். நல்ல சந்தோஷம். அம்மாளாச்சியை பார்த்துருக்கிறோம், சாப்பிட்டுட்டோம். எனக்கு நல்ல சந்தோஷம்.
நல்ல சாப்பாடு,
நல்ல சாப்பாடும் நல்ல ஆக்களும்.
கோயிலை பற்றி ஏதாவது சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச. நான் எனக்கு முடியாது தெரியாது.
எனக்கு அது வரலாறு எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் நார்மலாக நான் வெளிநாடு இருக்கிறபடியாக எனக்கு வரலாறு தெரியாது. ஆனால் எனக்கு பெருசாக தெரியாது. ஓகே, எப்படி இருந்தாலும் இங்கே வந்தது எனக்கு ஒரு இன்றைக்கு ஒரு நல்ல திருப்தியாக இருக்குது. வந்து கோயிலுக்கு வந்து எல்லாம் கும்பிட்டு சாப்பிட்டுட்டு எல்லாரும் என் குடும்பத்தோடு வந்தது நல்ல சந்தோஷம்.
அவங்க எல்லாரும் வந்துருங்க சொல்லுங்க. உங்களால நாங்கள் வந்தது.
யா, அது ஓகே.
நாங்கள் இந்த அளவு தான் வந்தோம். நாங்கள் கோயிலுக்கு பாருங்க, எல்லாரும் நிற்கிறோம். மரத்துக்குள்ள இருந்து நல்லா காத்தோட்டம் நல்லா இருக்கு. பாருங்க, எல்லாரும் நிற்கிறோம். இதெல்லாம் சுவிஸ்ல இருந்து வந்தாங்க. நீங்களும் முன்னால இருந்து வந்த மாதிரி தான் கிடக்கு. ஓகே அக்கா, உங்களுக்கு சித்தப்பா? ஆ, அப்பா. ஆ, பார்த்தீங்களா, பெரிய தேசம் தானே. ஆனால் தேர் திருவிழா முட்டம், திருவிழா முட்டம் ஃபுல்லாக சனமாக இருக்கும். அந்த முட்டம் வந்தால் நல்லா இருந்திருக்கும் பார்க்க. லட்சுமி வந்துட்டா பாருங்க, கிளச்சி கொண்டு தெரியுதா எல்லாரும். கும்பிட்டு வெளியில போகிறோம், கச்சான் மேகி சாப்பிட போகிறோம். வெளியில போகிறோம் மக்களே. பார்த்தீங்களா, எல்லாம் முடிஞ்சது, பூசை எல்லாம் முடிஞ்சது. அப்படியே போகிறோம், வெளியில வாங்க, வெளியில போய் பார்ப்போம். பார்த்தீங்களா, கடல் சைட் பக்கம் அப்படியே எப்படி இருக்குன்னு பாருங்க. வடிவாக இருக்கு பாருங்க. யானை என்ன வடிவாக இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களா, எப்படி எந்த நேரமும் ஆட்கள் வந்துட்டே இருப்பினும். பார்த்தீங்களா ஆக்களை பார்த்தீங்களா, சனத்தை பார்த்தீங்களா எப்படி நிற்கிறாங்க, சனங்கள் நிற்கிறாங்க பாருங்க.
வந்து ஒரு சரை வந்து 100 ரூபா கச்சான் பாருங்க. கோயிலுக்கு பக்கத்தில் வச்சு விற்கணும். இங்கே வந்து நாங்கள் செருப்பு விட்டுட்டு போனால் அவைகிட்ட தான் கச்சான் வாங்கணும். அதை நாங்கள் வந்து வாங்கி நிற்கிறோம். இதில் பாருங்க, கச்சான் எல்லாம் இப்படி இதில் இருக்கிறோம் பாருங்க. நல்ல காத்தோட்டமாக இருக்குது. எங்கே இருக்கணும் பாருங்க, கீழே நல்லா இருக்கு. அப்புறம் வீட்டை போட்டில் வேற போகிறோம் பாருங்க. இடத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல போட்டில் போகிறோம் பாருங்க. இந்த போட்டில் நிறைய போட்டு ஓடுது. இதுக்குள்ளே போக போகிறோம். போட் கிளம்பிட்டு பாருங்க மக்களே, சைடில் நிற்கிறது. கோயிலிருந்து போட்டில் ஏறிட்டோம். இனி அப்படியே வீட்டாக போக போகிறோம். சாரி அண்ணா, சைடாக நடந்து வரலாம். இங்கே கடை சைடில் நிற்கிறேன் நான் பாருங்க. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. எனக்கு ஒரு புது அனுபவம், நல்லா இருக்கு. கோயிலுக்கு வந்து முதல் தடவை வந்தபடியாக எனக்கு நல்ல. அண்ணா கலே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். ஓ கிட்ட கொண்டு வந்து ஏற்றுறாங்க போட்டு. இடிக்கப்படுது. அடுத்த போட்டு கிட்ட கொண்டு திருப்புறான். நல்லா கிட்ட கொண்டு திருப்பி நம்ம பார்த்தீங்க முட்டுற மாதிரி வந்து என்ன வெட்டு வெட்டுறான். கிட்ட கொண்டு வந்து வெட்டுற மாதிரி இடிக்கிற மாதிரி வந்து போட்டு கிளம்பிட்டு போய் கொண்டிருக்கிறோம். கோயில பாருங்க அப்படி தெரியுது. கரைக்கு வந்துட்டோம். அங்கே ஒரு போட் நிற்கிது பாருங்க. அதுவும் வந்துட்டு இதுவும் வந்துட்டு கொண்டு போய் பார்க் பண்ணது பாருங்க. அப்படியே தண்ணி விழுந்துட்டு இந்த போட்டெல்லாம் வந்து நான் பாருங்க. என்ன சொன்ன நிறைய மக்கள் வந்துருக்கணும். இந்த போட்டெல்லாம் மக்கள் நிறைய போட்டு ஓடுது. கோயில் தெரியுது வேற. குறையில என்ன மக்கள் வந்து கொண்டே இருக்கு. நிறைய மேலேயும் கீழே இருந்தனா இருக்கலாம். பெரிய போட்.
நாங்கள் வந்த பிறகு நிறைய மக்கள் போயிடும். பஸ்ஸில் எல்லாம் வந்து நிற்கிறோம். பஸ்ஸெல்லாம் போய் கொண்டு வந்து ஆக்கள் போய் கொண்டு நிற்கிறோம், வந்து வந்து நிற்கிறோம், மாறி மாறி. பஸ் ஃபுல்லாக போ சனம். பஸ் சைட்டாக வாங்க, சைட்டாக வாங்க. கலரை பார்த்தீங்க பஸ். என்னென்னு சொன்னால் மக்களே, நான் அதுலேருந்து வந்துட்டேன். இப்போ யாழ்ப்பாணத்தில் நிற்கிறேன். இதோட நான் இந்த வீடியோ முடிக்க போகிறேன் மக்களே. நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க நினைக்கிறேன். நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா உண்மையிலே லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம் மக்களே. பாய்.